அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற பேன் இந்தியா படமான வார் டூ படத்தோட விமர்சனம். பேன் இந்தியானா உங்களுக்கு தெரியும், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், இன்னும் என்னென்ன மொழி இருக்கோ, மலையாளம், இந்திய மொழிகள் அத்தனையும் கூடவே ஆங்கிலத்திலையும். இந்த படத்தை நம்ம வந்து தமிழில் தான் பார்த்தோம், ஆங்கில சப் டைட்டிலோட பார்த்தோம். சில இடங்கள்ல கொஞ்சம் அந்தந்த ஊர், இந்த படத்தில் என்ன ஒரு பியூட்டின்னா நம்ப முடியாத ஹம்பக் கதை இந்த படத்தில் நிறைய இருக்குது. ஆனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக டூர் போயிட்டு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த படத்தில் வந்து நம்ம வந்து திருப்திப்பட்டுக்கலாம். வார் டூ வார் டூ கூலி நம்ம ஊரில் நம்ம ஊரில் இல்லை, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ரிலீஸ் ஆன அதே நாளில் ரிலீஸ் ஆனிச்சு. நாமளும் அன்னைக்கே பார்த்துட்டோம். இருந்தாலும் நம்ம ஊர் கூலிக்கு கொஞ்சம் ஹைப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் லேட்டாக நம்ம அந்த ரிவ்யூவை வந்து பண்ணுறோம். வார் டூ இத்தனைக்கும் கூலி நமக்கு வந்து பத்திரிகையாளர் காட்சி போடப்பட்டது, வார் டூ போடப்படல. நம்ம காசு கொடுத்து படம் பார்த்தோம். ஆனாலும் உங்களுக்கு ரிவ்யூவை சொல்லணும்னு ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து லீவு நாள்லாம் விட்டு இன்றைக்கி வந்து சொல்கிறோன்னா, வார் டூ என்னை வந்து தேசப்பற்றில் வந்து மிகவும் கவர்ந்தது இந்த படம். அதே நேரம் நம்ப முடியாத ஹம்பக் கதை நான் சொன்னது அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம், இந்த படத்தில் ரெண்டு பேர், ஒருத்தர் ஹிருத்திக் ரோஷன், இன்னொருத்தர் ஜூனியர் என்டிஆர், ரெண்டு பேரும் இந்திய உளவு பிரிவு அதிகாரிகள். அதில் வந்து ஹிருத்திக் ரோஷன் இந்தியாவோட கையிலேருந்து கொஞ்சம் நழுவி உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு அந்தந்த நாட்டில் ஒரு ஒரு கான்டாக்ட் கிடைக்கும் இல்லையா, அங்கே சில அண்டர் கிரவுண்ட் வேலைகளை பண்ணுறாரு. அது இந்தியாவுக்கு எதிராக ஆயிட்டு இருக்குதோ அப்படின்னு நினச்சி அடுத்த அதிகாரி ஜூனியர் என்டிஆரை அனுப்புகிறாங்க. இவரை பார்க்க அவரை அனுப்புகிறாங்களா, அவரை பார்க்க இவரை அனுப்புகிறாங்களான்னு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு குழப்பம் ஏற்படுது. அப்போது ரெண்டு பேரும் இணைந்து இந்திய தேசத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை தடுத்தார்களா, இல்லை இந்திய தேசத்துக்கு எதிரான செயல்களில் ஒருத்தர் ஒருத்தர் கைகோத்து இறங்கி எக்கச்சக்கமாக காசு பணம் அயல் நாடுகளில் சம்பாரிச்சாங்களா? இந்த இதுதான் இந்த படத்தோட கதையும் களமும். இதில் ஒருத்தருக்கு வந்து ஸ்பெயினில் ஒரு அழகான பெண் இருக்கிறா, இன்னொருத்தருக்கு ஒரு ஜோடி கேஆர் அத்வானி. அவர் அந்த ஜோடி இவருக்கு ஜோடியா அவருக்கு ஜோடியாங்கிற கன்ஃபியூஷன்ஸும் அப்பப்போ வருது. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்கே நம்ப முடியாத விஷயங்கள்லாம் வானத்திலேயே ஃப்ளைட்டில், அதுவும் பிரைம் மினிஸ்டர் போகிற ஃப்ளைட்டுக்கு மேலே இன்னொரு மிலிட்ரி விமானத்தை கொண்டு வந்து, அதுவும் வவ்வால் மாதிரி இந்த நம்ம ஊர் இராணுவ படையிலேயே அந்த விமானம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அமெரிக்கா இராணுவ படையில் இருக்குது எனக்கு தெரியும். அந்த விமானத்தெல்லாம் கொண்டு வந்து நம்ம ஊர் பிரைம் மினிஸ்டரோட ஃப்ளைட்டை வந்து அடித்து அதுக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கத்தியை போட்டு பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட்டுக்கு மேலே கீறிக்கிட்டு பறக்கிறது, நிற்கிறது, அவனுங்க மேலேருந்து ஏதோ அந்த ஃப்ளைட்டை தாக்குறதுக்கு திட்டம் போட்டு பிரைம் மினிஸ்டரை கடத்த பிளான் பண்ணுவாங்க. இவங்க வந்து அதை தடுத்து நிறுத்துகிற பேர் வழின்னு கையில் எந்த புடிமானமும் இல்லாமல் கத்தியை வச்சுட்டு ஃப்ளைட்டில் மேலேருந்து கீழே வரைக்கும் கோடு போட்டுட்டு வர்றது போகிறதெல்லாம் ரொம்ப கம்பக்காக இருந்தது. ஃப்ளைட்லலாம் ஒரு துரும்பு மேலே பட்டால் கூட ஒரு பறவை அடித்தாலே ஃப்ளைட்டு பிச்சுட்டு போயிடுங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்போ இதெல்லாம் என்னையா இது? ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட்டுக்கு எக்கச்சக்க இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுன்னு அமெரிக்காவில் சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம ஊர் இப்போ மோடி வந்த பிறகு நம்ம ஊர் பிரைம் மினிஸ்டருக்கான விமானமும் சர்வ வசதிகளோடு வந்திருக்குன்றதுனால ஒருவேளை தாங்குதோ என்னமோ அப்படின்னு தோன்ற மாதிரி கதை பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளைட்டு சண்டை, ஹெலிகாப்டர் சண்டை, ஓப்பனிங்கே இமாச்சல பிரதேசலங்க, பனி படர்ந்த இடம். கட் பண்ணால் சுவிட்சர்லாந்து, கட் பண்ணால் ஸ்பெயின், கட் பண்ணால் ஃப்ரான்ஸு. இவங்க சுற்றி இப்போ ப்ரொடியூசர் காசில் ஹீரோவும் இந்த படக்குழுவினரும் உலகம் முழுக்க சுற்றிட்டு வந்து இந்தியாவை பெருமைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. உண்மையாகவே வார் டூ இந்தியாவை பெருமைப்படுத்தின விதத்தில் நமக்கு நம்ம கவர்ந்துச்சுனாலும், ஆனால் காட்சிப்படுத்தல இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை சொல்லி தான் ஆகணும். என்ன ஒன்று, அமெரிக்காவில் ஹாலிவுட் படங்கள் அமெரிக்காவை பெருமைப்படுத்துகிற மாதிரி படம் எடுக்கிறப்போ நாம ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற இந்தி சினிமாவின் முயற்சிக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் அடிக்கணும். அந்த விதத்தில் யஷ்ராஜ் பட நிறுவனம் தயாரிச்சிருக்கிற இந்த படம், இந்த படத்தோட தயாரிப்பாளர் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானார் ஆதித்ய சோப்ரா. நிறைய படங்கள் நம்ம ஹிந்தி, தெலுங்கு, ஏன் ஒரு தமிழில் கூட ஏதோ பண்ணியிருக்கிற மாதிரிலாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் வந்து ஜூனியர் என்டிஆரையும் ஹிருத்திக் ரோஷனையும் வச்சு ரெண்டு பேரும் டஃப் கொடுக்குறாங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர்லாம் நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி இந்த படத்தோட டைரக்டர் ayan mukerji, கல்கத்தாக்காரர் போட்டிருக்குது, மிரட்டி இருக்கிறார் பெங்கால் பெங்கால் கூடவே அவருடைய டீமே அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. பாருங்க, கியாரா அத்வானி தான் ஹீரோயின். கியாரா அத்வானி வந்து ஏற்கனவே நம்ம சங்கரோட கேம் சேஞ்சர் படத்தில், அதுவும் பேன் இந்தியா படம் தான், அதில் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பிரீத்தம் சக்கரபோத்தி அவர் தான் வந்து இந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர். அருமையான பாடல்களை போட்டிருக்கிறாரு. அதுவும் ஜனாஃபே ஆலி அப்படிங்கிற அந்த பாட்டு, ரெண்டு பேரும் டான்ஸு சில இடத்துல அடிச்சுக்கிறாங்க, சில இடத்துல ஒன்றா டான்ஸ் ஆடுறாங்க, சில இடத்துல இவருக்கு அவர் துரோகம் பண்ணுறாரு, அவருக்கு இவரு துரோகம் பண்ணுறாரு, அழுறாங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து நம்ப முடியலனாலும் நம் நாட்டை நம் தேசப்பற்ற இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணதுலேயும் நம் நாட்டை போட்டு புகழ்ந்ததுலேயும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. படம் பார்த்தா உங்களுக்கும் பிடிக்கும். ஒளிப்பதிவு பெஞ்சமின் ஜாஸ்பரோட ஒளிப்பதிவு ஆகாயத்துலேயும் சரி, வானத்துலேயும் சரி, பூமியிலையும் சரி அள்ளுது. அது மாதிரி ஆலிப் ஷேக்கோட படத்தொகுப்பை பற்றி சொல்லி ஆகணுங்க. அங்கே தான் கத்திரி போட்டே ஆகணுங்க. கிளைமாக்ஸில் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. நமக்கெல்லாம் கொஞ்சம் கண்ணை கட்டிட்டு தூக்கம் வருது. அதை மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருந்தா இந்த வார் டூ வார், ஏற்கனவே நம்ம பார்த்த வார் அந்த படம் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு போனோம். இது அதை விட நல்லா இருக்கும்னு நினச்சி எடுத்துருக்குறாங்க. சில இடங்கள் கொஞ்சம் திராபையாக இருக்குது, குறிப்பாக கிளைமாக்ஸ். வார் ஒன்று, அதாவது வாரில் வந்து ஹிருத்திக் ரோஷன், அசுதேஷ் ராணா, டைகர் ஷெராப் எல்லாம் நம்மளை வந்து அவ்வளோ வந்து டெம்ப் பண்ணி விட்டாங்க. அந்த எதிர்பார்ப்போடு போனீங்கன்னா இந்த படம் உங்களை வந்து ஏமாந்து போக வைக்கலாம். அதே நேரம் வார் டூ வார் டூ அப்படின்ட்டு போனீங்கன்னா உங்களை இந்த படம் ஆக்ஷன் சீக்வன்ஸில் திருப்திப்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லி இந்த இயக்குனர் ayan mukerji க்கு ஒரு பாராட்டுதலையும், எல்லாம் இவங்கெல்லாம் நம்ம அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வழி வந்தவர்கள்ங்கிற மாதிரி தான் தெரியுது. தேசப்பற்று இவங்கெல்லாம் இன்றைக்கி தான் கையில் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ் சினிமா பல ஆண்டுகளுக்கு முன்பே கையில் எடுத்ததுங்கிறதுல ஒரு வித பெருமையோட இந்த வார் டூவை யாராக இருந்தாலும், தேசப்பற்று மிக்க யாராக இருந்தாலும் போய் பாருங்க, ரெண்டு ரெண்டு பேராக போய் பாருங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.